தலைமறைவான சீன அதிபர் Xi jinping இரும்புப்பிடி தளர்கிறதா? ஜியின் மாற்றம் ஆசிய நாடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? சீனாவில் வானளாவிய அதிகாரம் கொண்ட அதிபர் Xi jinping தற்போது காணவில்லை என்னும் தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக சீனாவை உயர்த்திய அதிபர் Xi jinping கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் கம்யூனிஸ்ட் கட்சி, அரசு, இராணுவம் என மூன்றிலும் கட்டுப்பாடு கொண்டவராக இருந்து வருகிறார். ஆனால் 72 வயதான Xi jinping கடந்த சில வாரங்களாக எந்த அரசியல் கூட்டத்திலும் பங்கேற்கவில்லை என்பது சந்தேகங்களை கிளப்புகிறது. குறிப்பாக கடந்த ஞாயிறன்று தொடங்கிய 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் அவர் பங்கேற்கவில்லை. இதுவே அவருக்கு பதிலாக பிரதமர் லீ கியாங் பங்கேற்று இருந்தார். 2012ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதன்முறையாக ஜி பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் ஜி ஜின்பிங்கின் நெருக்கமான சீன மக்கள் விடுதலைப்படையின் 12 உயர்மட்ட ஜெனரல்கள் அதிகாரப்பூர்வமாக நீக்கப்பட்டனர் என்று கூறப்படுகிறது. இவர்களில் பெரும்பாலோர் ஜியின் விசுவாசிகள். இதனையடுத்து முன்னாள் அதிபர் ஜி ஜின்டோவின் கூட்டாளிகள் மீண்டும் செல்வாக்கு பெறத் தொடங்கியுள்ளனர். அத்துடன் ஜி குறித்து அரசு ஊடகங்களிலும் குறிப்பிடப்படும் விதத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. வழக்கமாக அரசு செய்திகளில் தினமும் வருவதாயிருந்த அவரது புகைப்படம் மற்றும் செய்திகள் தற்போது இல்லாத நிலை காணப்படுகிறது. சீன அரசியல் கட்டமைப்பில் சக்தி மையமாக விளங்கிய Xi jinping 2022ஆம் ஆண்டு 20வது கட்சி மாநாட்டில் தான் வாழ்நாள் அதிபராக இருப்பதற்கான அடித்தளத்தை அமைத்தார். இதையடுத்து 2 முறை அதிபராக இருந்த Xi jinping தற்போது மூன்றாம் முறையாக அதிபராக இருந்து வருகிறார். பொதுவாக சீனாவில் 2 முறைதான் ஒருவர் அதிபராக இருக்க முடியும் என்பது சட்டமாக இருந்தது. அதை மாற்றியவர் Xi jinping. ஆனால் தற்போது நிலைமை முற்றிலும் வேறாக இருக்கிறது. சீனாவில் இளைஞர்களின் வேலையின்மை 14% தாண்டியுள்ளது. ரியல் எஸ்டேட் துறை வீழ்ச்சியடைந்துள்ளது. தேசிய கடன் $50 ட்ரில்லியன் வரை உயர்ந்துள்ளது. வெளிநாட்டு முதலீடு குறைந்துள்ளது. உள்ளூர் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவை அனைத்தும் Xi jinping மீது உள்ள அழுத்தங்களை வலுப்படுத்துகின்றன. இது முடிவா அல்லது ஒரு புதிய அதிகார கட்டமைப்புக்கான தொடக்கமா என்று பார்க்க வேண்டியது உள்ளது. 2022ஆம் ஆண்டு நடந்த கட்சி கூட்டத்தில் இருந்து முன்னாள் அதிபர் ஹூ ஜின்டாவோ வெளியேற்றப்பட்டார். அப்போது அமைதியாக இருந்தார் ஜி. எதுவும் கண்டுகொள்ளவில்லை. தற்போது ஏற்படும் மாற்றங்களை பார்க்கும்போது தன் வினை தன்னை சுடும் என்பதற்கு பொருத்தமாக இருக்குமோ என்று எண்ணத் தோன்றுகிறது. ஆனாலும் மேற்காசிய நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகளில் சக்தி வாய்ந்த தலைவராக ஜி பார்க்கப்படுகிறார். இவர் அதிகாரத்தில் இருந்து மாற்றப்பட்டால் தெற்காசியாவில் பெரிய அளவில் அரசியல் குழப்பமும் ஏற்படும். மேற்கத்திய நாடுகள் தங்களது அதிகாரத்தை செலுத்த முயற்சிப்பார்கள். எனவே இந்த மாற்றத்தை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை ஆசிய நாடுகளும் விரும்பாது என்று கருதத் தோன்றுகிறது.